அனைவருக்கும் வணக்கம். இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கி நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த மாபெரும் வெற்றி படம் எந்திரன். இந்த படத்தோட இரண்டாம் பாகம் 2.0ன்னு மிகப்பெரிய பொருள் செலவில் நம்ம எடுத்துகிட்டு இருக்காங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கே பாகுபலி அளவுக்கு செட்டு போட்டு பிரம்மாண்டமாக எடுத்து நம்மளெல்லாம் பிரமிக்க வச்சாங்க. இவங்க இந்த படத்தை தீபாவளி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தோட டீசரை மே 1 உழைப்பாளர் தினத்தன்னைக்கு வெளியிடுறாங்க. இந்நிலையில் மற்றொரு பக்கம் நம்ம தல அஜித் Vivegam படம், இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அஜித்தோட படங்கள்லேயே அதிக பொருட்கள் எடுத்த படம் இதுதான். எல்லா காட்சிகளுமே அதிகமாக எடுக்கப்பட்டது வெளிநாடுகளில் தான் படமாக்கப்பட்டது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தோன்னே எல்லாருமே பிரமிச்சு போனாங்க. ஏன்னா ajith ரொம்பவே ஃபிட்டாகி நம்ம உடம்பு காட்ட மாதிரி ஃபோட்டோலாம் பார்த்தோன்னே ajith ரசிகர்கள் ரொம்பவே கொண்டாடினாங்க. இன்னும் இல்லை, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்ட படக்குழு செகண்ட் லுக் ரிலீஸ் பண்ணலான்னு வெயிட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, டீசரை மே 1 தலையோட பர்த்டே அன்றைக்கி வெளியிட முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரோட டீசருமே மே 1ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது. அந்த எந்த பட டீசர் பார்க்க நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பட டீசர் வந்து வைரல் ஆகும்னு தெரில. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் நம்மளை காத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.